மயிலோட அம்மா கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த அம்மா நமக்கு கால் பண்ணிட்டு இருக்குது? ஏன் ஜாமான சட்டை எல்லாம் கொண்டு போய் போட்டாச்சுல்ல, இன்னும் அந்த ஜாமானத்தில் எவர் சில்வர் பாத்திரம் இல்லை, என் பொண்ணுக்கு போட்டிருக்கிற சேலை துணி எல்லாம் பட்டு சேலையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதாவது வந்துட்டு போய் பேசிட்டு நம்மளுக்கு வந்துட்டு டார்ச்சர் கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. மறுபடியும் திரும்பவும் கால் பண்ணுறாங்க. இந்த பொம்பளை விடவே மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு உடனே வந்துட்டு அட்டன் பண்ணிட்டு, ஏன் என்னாச்சுமா, அதான் உனக்கு கொடுக்க வேண்டிய பொருள்கள் உன் மயிலுக்கு சம்மந்தமான எந்த பொருளுமே இங்கே இல்லை, எல்லாம் துண்டு துண்டு சீட்டுலேருந்து எல்லாம் கொண்டு வந்து அங்கே போட்டாச்சு, என்ன வேணும் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா விளையாடுறீங்க நீ, ஜாமானத்தை போட்டு போனது வந்து புள்ள தவியாக தவிச்சு போயிட்டா, இனிமேல் அங்கே போய் வாழ முடியாதா பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அவள் தப்பான முடிவு எடுத்துட்டா. அது அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தான், இப்போ ஹாஸ்பிட்டலில் அவள் படுத்து வச்சிருக்கிறா, இனிமேல் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. என்னம்மா பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆ ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பீங்களே, இப்போ என் பொண்ணை வந்துட்டு வாழ வைக்க மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிச்சிங்க, அதுக்கப்புறம் டைவர்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் இப்போ அமைதியாக இருக்க மாட்டாமல் அங்கே இருக்கிற ஜாமானத்தெல்லாம் கொண்டு வந்து போட்டீங்க, அதை பார்த்துட்டு பிள்ளைனால தாங்க முடியாமல் அவள் தப்பான முடிவு எடுத்துட்டா, இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் வச்சிருக்கா, அவள் உயிருக்கு மட்டும் எதாவது ஆயிடுச்சுன்னா உங்கள் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, இங்கே பாரு உங்களுக்கு என்ன உங்கள் ஜாமானத்தெல்லாம் கொண்டு வந்து போட்டாச்சு இல்லை, உங்கள் பொண்ணு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருந்தீங்கன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் தாங்க முழுக்க முழுக்க பொறுப்பு, அவள் சரவணன் மாமாவோட சேர மாட்டோமா சேர மாட்டோமான்னு புலம்பிட்டே இருந்தா கடைசியில் இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டா, வந்து நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்குங்க வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும், நீங்கள் பண்ணுற ட்ராமாக்கெல்லாம் மறுபடியும் அடுத்தது அஸ்திவாரம் போட்டுட்டு இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா உண்மையால தான் சொல்கிறேன், தேவையில்லாமல் வந்துட்டு ஒழுங்காக வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஃபோன்லேயே மாட்டுற, வெய்மா ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியன் வராங்க. என்ன காலைல கிச்சனில் சமையல் சாப்பாடு செஞ்சு வேலை செய்யாமல் என்னமோ ஆட்டோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், யார் உன்னை காலையிலேயே டென்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வேறங்க, இந்த மயிலோடைய அம்மா கறி தான் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அந்த அம்மா நமக்கு எதுக்கு கால் பண்ணுறது, அதான் வந்து அவங்களோட பொருள் எல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை அளவுக்கு கொண்டு போய் போட்டு வந்தாச்சு, அப்புறம் என்ன வேணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வேறங்க, பொருளை போட்டு வந்ததுக்கப்புறம் அவன் பிள்ளைனால தாங்கிக்க முடியலையா, ஏதோ வந்து தப்பான முடிவு எடுத்துட்டாளா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்களா, நீங்கள் தான் அதை அத்தனைக்கு காரணம்னு சொல்லிட்டு லபதுபா லபதுபான்னு பேசிகிட்டு இருக்குதுங்க, என்னால் அதை கேட்கவே முடியல, அதான் ஃபோனை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் அவங்க பண்ணுற ட்ராமாவெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பணும் நம்மளே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிற அளவுக்கு என்ன பண்ணிக்கிச்சுன்னு தெரியலையே, ஏதாவது தப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அட நீங்கள் வரங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக எதாச்சான்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம கையில் காயில் இருக்கிற ப காசை பறிக்க தெரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏமாந்து போனோம்னா இது வந்து பயந்து போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கேஸ் கொடுக்கவும் தயாராக இருப்பாங்க, தேவையில்லாத வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்துட்டு இவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு சரி சரி நான் பார்த்துக்கிறேன், சரி நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பாண்டியன் வந்துட்டு இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போனால் வந்துட்டு மயிலுங்கிற யாரும் அட்மிட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இங்கே யாரும் அட்மிட் பண்ணலீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேருந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்களா பாருங்க அப்படின்னு. இல்லைங்க சார், மயிலுங்கிற பேரில் இங்கே யாரும் அட்மிட் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஹாஸ்பிட்டல் போய் கேட்டு பார்க்குறாங்க.
அங்கேயும் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னடா அது இந்த ஊரில் இருக்கிற ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்லையும் செக் பண்ணியாச்சு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அம்மா வேணும்னே போய் பேசி காலையிலே வம்பிழுத்து இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு திரும்ப வந்துட்டு கால் பண்ணுறாங்க மயிலோடைய அம்மாவுக்கு. என்னங்க எதுக்குங்க கால் பண்ணீங்க? அதான் ஒன்று ஒட்டு வேண்டாம் உரம் வேண்டாம் நல்லா பொருளையும் கொண்டு வந்து ஜாமானத்தை இங்கே போட்டிங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னவா, அதான் உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏதோ ஐசியூவில் சேர்த்துருக்கீங்க, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து வந்து பாருங்க வந்து பாருங்கன்னு தானே காலையில் கோம் கோமதிக்கு காலங்கத்திலேயே ஃபோன் அடிச்சிங்க, இப்போ வந்து பார்த்தா எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சொன்னா தானே வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னாங்கிறக்காக உடனே வந்து எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா, காலையில் அப்புறம் எதுக்கு அவளுக்கு என் வீட்டுக்கார அம்மாவுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லதா இல்லைன்னு நல்லா சொல்லலை, அதுக்காக வந்துட்டு நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அங்கே வந்து மறுபடியும் என் பொண்ணை பார்த்து ஏதாவது திட்டுவீங்க, அவ உங்களை பார்த்தோன்னே மறுபடியும் ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு கோமதிக்கு நீங்கள் கால் பண்ணீங்க, நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறேன், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நம்ம சொன்ன பொய்யை உடனே நம்பிட்டாங்களோ, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இல்லைங்க வீட்டுக்கு கூட்டு போயாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு கூட்டு போயாச்சா, என்ன விளையாடுறீங்களா, ஐசியூல இருந்தவங்க அதை எப்படி டக்குன்னு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க, என்ன பொய் பேசிட்டு இருக்கீங்க, இதுலேயே ட்ராமா தான் போல இருக்குது, வெய்ய ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஐயோ நம்ம போட்ட ட்ராமா சரியில்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இங்கே பாருங்க ஐசியூவில் இருந்தால் இல்லை நல்லா சொல்லல, ஆனால் திரும்ப இப்போ வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க, கூட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் கால் பண்ணி ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்துட்டு எப்படிங்க ஐசியூவில் இருக்கிறவங்க சீரியஸாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் கால் பண்ணி புலம்பு புலம்புன்னு புலம்பி இருக்கிறீங்க. நானும் பக்கத்தில் தான் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் வந்து வீட்டுக்கு கூட்டு போயிட்டாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இதெல்லாம், இது என்ன அடுத்த ட்ராமாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இது மாதிரி ஏதாவது பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி என் குடும்பத்தை மறுபடியும் வந்து எதுக்காவது இழுத்து பிரச்சனை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் ஏன் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்க போங்க கொடுங்க, உங்களுக்கு என்ன கேஸ் கொடுக்கணும், என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், என் பொண்ணு இப்போ வந்துட்டு உயிர் பொழைச்சி வந்திருக்கிறா, மறுபடியும் அவள் ஏதாவது பண்ணிக்கணும், அதானே உங்களுக்கு ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல வரல, நீ பண்ணுறதை பார்த்தா தான் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் நிம்மதியாக இருக்க முடியாது போல இருக்குது, வெய்மா ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அடுத்து வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாரு. போகிற வழியில் கரெக்டாக வந்து கதிரை பார்க்குறாரு. கதிரை பார்த்தோன்னே என்னப்பா இங்கெங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா ஒரு சின்ன வேலையை, என்னப்பா சொல்லுங்கப்பா, இங்கே பக்கத்தில் ஸ்டேஷன் தான் இருக்குது, என்ன ஸ்டேஷனுக்கு இது வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா அது வந்து அப்படின்னு சொல்கிறப்போ என்னப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லைடா கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளைண்டா, யாருக்கு மேலே கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ வேற யாரு, அந்த மயில் வீட்டு மேலே தான் காலையில் ஃபோன் பண்ணாங்கடா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி வந்துட்டு மயில் தப்பான முடிவு எடுத்துட்டா, ஜாமான சட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுத்துட்டு இருந்தது அந்த அம்மா. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு எந்த ஹாஸ்பிட்டல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானும் பதறி போய் சரி உங்கள் அம்மா கூட தெரியாமல் போகலான்னு போய் பண்ணால் கடைசியில் வந்துட்டு இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் கிடையாது வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன்னு சொல்கிறாங்க. அது எப்படிடா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே இதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா தப்பாக தான்டா இருக்குது, அதனால தான் இவங்க ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி எனக்கு மறுபடியும் ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது, இவங்க அமைதியாகவே இருக்க மாட்டாங்க போல இருக்குது, பொண்ணை அவ மயிலை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ற வரைக்கும் இவங்க அமைதியாக இருக்க போகிறதில்ல, ஆனால் மயிலை வச்சு வாழ்கிறதுக்கு நிலைமையில கண்டிப்பாக சரவணன் கிடையவே கிடையாது, இது எப்படியே சும்மா விட்டோம்னா வேலைக்கே ஆகாதுடா, அதனால தான் நான் வந்துட்டு போய் ஸ்டேஷனில் போய் முன்னாடியே முன்னெச்சரிக்கையே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், ஏற்கனவே நம்ம முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தாங்காட்டி தான் வந்து அவங்க வரதட்சணை கொடுமை அது இதுன்னு ஸ்டேஷன் கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டாங்க, இனிமேல் இதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பா நீங்கள் எப்போ நடந்து போகிறீங்க, வாங்க நானே கூட்டிட்டு போய் விட்றேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடி வந்து மயிலோட வீட்டில் இருக்கிறாங்க. எதுக்கு இந்த பொம்பளை இந்த முன்னாடியே வந்துருச்சு, இப்போ தான் நம்ம ஃபோன் பேசிட்டு வச்சோம், இது என்ன தான் பண்ணிட்டு இருக்குது உண்மையாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ஆளுங்க மேலேயே ஏதாவது எந்த டைமில் எந்த வேணால் கேஸ் கொடுக்குறதுக்கு இவங்க தயாராக இருப்பாங்க போல இருக்கு, இவங்களை நம்புறதுக்கே தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் காலையில் கால் பண்ணாங்க எங்கள் வீட்டு அம்மாவுக்கு. பண்ணி இது பொண்ணு வந்து இப்படி சீரியஸாக இருக்குது, ஐசியூவில் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலில் வா வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு மயிலோடைய அம்மா ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் நான் ஒன்றும் ஃபோனே பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஃபோனை வாங்கி செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி வாங்கி செக் பண்ணி பார்த்தா அதில் ஃபோன் வந்து கால் பண்ண ஹிஸ்ட்ரியெல்லாம் டெலிட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க போய் பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஏதோ எங்கிட்ட மறுபடியும் வம்பிழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மா உடனே ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற இன்ஸ்பெக்டர் அம்மா என்னங்க நடக்குது, நீங்கள் எதுக்குங்க அவங்களுக்கு கால் பண்ணணும், இவர் கால் பண்ணாமல் எதுக்கு இங்கே வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற கதிரும் ஆமாங்க மேடம் இதுதான் உண்மை நடந்துச்சு, இவங்க இப்போ இல்லைன்னு சொல்லி போய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக ஒன்று ரெண்டு போய் பேசணும் தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் போய் பேசியிருப்போம் போய் பேசியிருப்போம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தால் அதை எல்லாத்தையும் ஏற்றுக்க நாங்கள் தனிமையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மாட்ட கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க இப்போ தாங்க நான் ஃபோனில் சொல்லிட்டு வந்தேன், நான் போய் கேஸ் கொடுக்க போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு அதை பார்த்து பதறி அடிச்சு போய் ஏதாவது பண்ணுவாங்களா என்னமோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்பாங்களா இருக்கோ. உண்மையாலுமே அவங்க நிலையாவே இல்லை, ஏதோ ஒரு மனசுக்குள்ளே போட்டு உழட்டிட்டு மறுபடியும் எங்களை ஏதோ சிக்க வச்சுட்டு எப்படியாவது இந்த பொண்ணை வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் ஏ நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் இவங்க தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு மறுபடியும் அடங்காமல் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எங்களால் அமைதியாகவே இருக்க முடியலைங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கம்ப்ளைண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ என் குடும்பத்து மேலே இந்த மாதிரி வீண் பண்ணி ஏதாவது போட்டாங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணம், அப்படி ஏதாவது எங்களுக்கு எக்குத்தப்பா ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு எழுதிக்கங்க மேடம் சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு பாண்டியன். இதை பார்த்துட்டு இருக்கிற மயிலோடைய அம்மா இங்கே பாருங்க எங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, அதான் எங்களுக்கு அவங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு துணிமணிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு போயிட்டாங்கல்ல, இனிமேல் எதுக்கு நாங்கள் இவங்களுக்கு கால் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் கேஸ் எடுத்துக்கங்க மேடம்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக பாண்டியன் வந்து மயிலோட வீட்டு மேலே கேஸ் கொடுத்துட்டு போகிறாங்க.